கள்ளச்சாராய சாவுகள் அதெல்லாம் கடந்த காலம் என்று எண்ணியிருந்தோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா எல்லா இல்லங்களையும் பார்த்துட்டு கடைசியாக நான் எல்லா நண்பர்கள்ட்ட நான் ப்ரெஸ்ஸில் பேசுகிறேங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் உடனடியாக நாளை மறுநாள் நம்முடைய தலைவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி உடனடியாக கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி செலவு எல்லாமே இருக்கும். நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அந்த குழுவுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போறோம். இப்போவே பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்க இருக்கிறாங்க, சில பேர் முத்ரா திட்டம் வேணும்னு கேட்குறாங்க. நிரந்தரமாக நிரந்தரமாக அவங்க எல்லோருமே இந்த குடும்பத்தினுடைய இழப்பை எல்லாம் தாண்டி வருமானத்தில் மேலே வருவதற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு கொண்டு வந்துடுறோம். முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறோம். இதை தாண்டிங்கன்னா நிறையா பேசுறதுக்கு இருக்குது. நான் எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு கடைசியாக நான் ஜிஹெச்சுக்கு வரும்போது பத்திரிகை நண்பர்கள்ட்ட இதை பற்றி நிறைய கடுமையாக பேசணுங்கண்ணா. ஏன்னா நடந்து போய் ஒரு ஒரு குடும்பமாக பார்க்குறோம். இது வரைக்கும் பதினாலு குடும்பங்களை பார்த்துருக்கோம். மிச்ச குடும்பங்களையும் சந்தித்து விட்டு கடைசியாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பேசுகிறேங்கண்ணா.
இப்ப இத்தனை இத்தனை வீடுகளை பார்த்திருக்கீங்க. அந்த சாராய வியாபாரமும் இதுக்கு நடுவுலயே தான் நடந்திருக்குது.
ஆனால் இது எவ்வளோ எவ்வளோ கோரம்னாங்கன்னா, தமிழகத்தில் வேறு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் யாராச்சும் டிவியை பார்க்குறாங்க அப்படின்னா, ஓ கள்ளச்சாராயமாக கிராமத்தில் எங்கேயாச்சும் நடந்திருக்கும், மலைப்பகுதியில் நடந்திருக்கும்.
அந்த பகுதியை நீங்க பார்த்திருக்கீங்க.
இது வந்து சென்டர் டவுன், ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மையப்பள்ளியில் இந்த சாவுகள், மையப்பள்ளியில் இந்த வீடுகள் இருக்குது. பக்கத்தில் கோர்ட்டு, பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் பக்கத்தில். இங்கிறது கல்லெடுத்து தெரிஞ்சிங்கன்னா எல்லாம் வந்துடும். நூறு மீட்டர் இரநூறு மீட்டருக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி இடத்துல அமோகமாக பாக்கெட் பாக்கெட்டாக எல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக சிட்டிக்குள்ளே வந்து பாக்கெட் பாக்கெட்டாக விற்றுருக்குறாங்க. அப்போ அரசாங்கம் தூங்கி கொண்டு இருக்கிறது. அதை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாங்கன்னா நானும் கடுமையாக இன்னைக்கு காலைல பதிவு செஞ்சுருக்கேன். எல்லாரையும் பார்த்துட்டு கடைசியாக நான் பேசுகிறேங்கண்ணா அதை பற்றி.
ஆ, ஒரே ஒரு கேள்வி தான். முதல் உயிரிழப்பிலேயே போதிய ஒரு நடவடிக்கை எடுக்கல மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க.
மாவட்ட நிர்வாகம் வந்து மூடி மறைப்பதற்கான வேலையில் மட்டும்தான் இருந்தாங்கண்ணா. சில குடும்பத்தில் சொன்னாங்கன்னா, கள்ளச்சாராயம் அருந்தி ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் அதே பாக்கெட் இன்னொருத்தர் குடிக்கிறார். ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியரே சொல்கிறாங்க இதில் பாதிப்பு இல்லை, அது கள்ளச்சாராயம் இல்லை, வேற ஏதோ அப்படின்னு. அதனால் அரசு அதிகாரிகள் இதை மூடி மறைப்பதற்கு காட்டிய அக்கறையை உடனடியாக அவேர்னஸை கிரியேட் பண்ணி எந்த ஏரியா அப்படின்னு லாக்டவுன் மோடுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒலிபெருக்கி மூலமாக சொல்லியிருந்தா கூட அதன் பிறகு யாரும் குடித்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஆட்சியர் உண்மை பேசினா யா எந்த எந்த அரசு விடுறாங்கண்ணா.
ஆக இந்த kallakurichi மாவட்டம் மட்டுமல்ல, kallakurichi நகரம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக திகழ்கிறது. கள்ளச்சாராயம் ஆறு எடுத்து ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஏழை எளிய மக்கள் கள்ளச்சாராயத்தை குடித்து விலை மதிக்க முடியாத உயிரை இன்றைக்கு துறக்க வேண்டிய அவலனை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா திருச்செங்கோட்டில் நீங்க பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நிர்வாகி திமுக கவுன்சிலர் இன்றைக்கு அவருக்கு சொந்தமான குடோன்ல இந்த கள்ளச்சாராயத்தை பாட்டில் அடைத்து அங்கிருக்கின்ற சந்து கடையில் விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. இதை உடனே அவர் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். உடனே இதை விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் சம்பந்தப்பட்டவரை கைது செய்யாமல் அதில் வேலை பார்த்த வடநாட்டு தொழிலாளர்களை அதற்கு கைது செய்து கண் துடைப்பு நாடகம் அடைத்திட்டார். ஆக இதுக்கு பின்புலம் திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் தான் பின்புலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட மரணம் நடைபெறாது. இந்த மரணம் நடைபெறுவதற்கு காரணம் திமுக முதலமைச்சருடைய நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். இதற்கு பின்புலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே ஈடுபட்டிருக்கார் என்று எல்லாம் தெளிவாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் தெரிய வருகிறது. அதனால் இவ்வளவு உயிர்கள் இன்றைக்கு போவதற்கு காரணம், இவ்வளவு மரணங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் பொருத்தமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி இன்றைக்கு அவர்கள் இதை காலம் கடத்தி இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்கள் விலை மதிக்க முடியாத உயிர் துறப்பதற்கு காரணமாக இருக்கிற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கத்தை இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகிறேன். இதற்கு தார்மீக பொறுப்பேற்று திராவிட முன்னேற்றத்துடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம்.
ஒரு பெண் என்கின்ற முறையில அத்தனை பெண்களும் என்னை வந்து கட்டி பிடிச்சி அவங்க கதற போது என்னால் உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு அந்த கள்ளச்சாராயம் நான் கேட்டேன் பேஷண்ட் கிட்ட, எதுக்கு போய் அதை சாப்பிட்றீங்க, சீப்பாக கிடைக்குதுன்னு சாப்பிட்டோமா, ஒரு ஃபங்க்ஷன் போனோம் சாப்பிட்டோம், இப்படி ஆகும்னு தெரியல அப்படிங்கிறாங்க. நம்ம முதல்வர் ஆட்சிக்கு வந்த புதுசுல என்ன சொன்னாரு? போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவது தான் லட்சியம் அப்படின்னு சொன்னார். இதோ மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் இப்போ அவங்க ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இது மாதிரி மரக்காணம் போன்ற இடங்கள்ல இதே மாதிரி கள்ளச்சாராயத்தை சாப்பிட்டு பல பேர் உயிர் இருந்த சம்பவம் இதே மாவட்டத்துல நடந்தது. அப்பயும் நம்ம எல்லாம் வந்தோம், இதே நிகழ்வுகள் அப்பயும் நடந்தது. அப்ப என்ன சொன்னாரு முதல்வர்? உடனடியாக கள்ளச்சாராயம் இனிமேல் தமிழ்நாட்டில் எங்குமே இல்லாத வண்ணம் நாங்க வந்து கட்டாயம் இரும்புகரம் கொண்டு அடக்குவோம் சொன்னார். இன்னைக்கு இந்த முப்பத்தி எட்டு பேர் இந்த நிமிஷம் வரைக்கும் உயிர் போயிருக்கு. இன்னும் இன்னும் டாக்டர் சொல்றாங்க இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்கன்னு தான் சொல்றாங்க. அப்போ இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்விதான் மக்கள் கேள்வியை நான் கே எழுப்புறேன்.